திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பாச்சனூர் என்ற கிராமத்தில் பிரித்திகா என்னும் சிறுமி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளார்கள். இது சம்பந்தமாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு பந்தல்ராஜா அவர்கள் நேரில் சென்று அங்குள்ள மக்களிடம் இது பற்றிய செய்தி குறித்து விசாரணை செய்து கொண்டுள்ளார். கூடிய விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நம்ம 9 வயசு குழந்தை 2 தினங்களுக்கு முன்பு திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் இறந்துருக்காங்க மர்மமான முறையில்.
தீ விபத்துக்கு அறிகுறி இல்லை.
அதாவது காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போன குழந்தை சடலமாக தான் பார்த்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அஜாக்கிரதைங்கிறது தான் நம்ம விஷயம். அந்த பாதிக்கப்பட்ட ஊரில் மக்கள் வந்து அவங்களோட குரலை சொல்லுதாங்க. தயவு செய்து இந்த வீடியோவை தமிழக முதல்வரும் கல்வித்துறை பள்ளித்துறை அமைச்சர் பார்க்கிற அளவுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த மக்களோட குக்குரலை நீங்களே கேளுங்க, ஆதங்கத்தை.
பாச்சலூர்லைங்க சார். 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க சார். 9 மணிக்கு போன பிள்ளைங்க 12 மணிக்கு பார்த்துருக்காங்க, சடலமாத்தையும் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த விபத்துல நாங்க சாலை மறியல் பண்ணோம். ஆனா வந்து இந்த கேஸுக்கு நடந்து இந்த கேஸை வந்து நாங்க நல்லபடியா எடுத்து இந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு நாங்க கேட்டு சொல்றோம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில இப்ப பார்த்தா தீ விபத்துன்னு சொல்லி போறாங்க. அந்த ஸ்கூல்ல தீ விபத்துக்கான அறிகுறியே இல்ல. ஆனா தீ விபத்துன்னு சொல்லி போட்டு இப்ப அந்த கேஸை முடிக்க பாக்குறாங்க. எங்களுக்கு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கலன்னா நாங்க மறுபடியும் சாலை மறியல் பண்ணுவோம். இதுக்கு எங்களுக்கு இந்த ஊருக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கு என்ன இதுக்கு விளக்கம்னு சொல்லி யார் காரணம்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். தெரியற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடவடிக்கை எடுத்து கொடுங்க. கல்வித்துறை அமைச்சரும் சரி, எல்லாருமே மொத்தத்துக்கு முதலமைச்சரும் சரி, எங்களுக்கு இந்த குழந்தைக்கு ஏற்பட்ட கெதி வேற எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாது இனிமேல். இதுக்கு தகுந்த நடவடிக்கை நீங்க எடுக்கணும். அது வரைக்கும் நாங்க விட மாட்டோம்.
மற்ற பேரண்ட்ஸுக்கு பொம்பளை பிள்ளைய அனுப்பி விடுறதுக்கே இப்ப பயப்படுறாங்க.
இப்ப பயமா இருக்கு
எந்த ஸ்கூலுக்குமே இந்த மேல அனுப்பி விடுறதே ஒரு டவுட் தான். இதுக்கு முழு தீர்வு இல்லாம வந்து ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பி விட மாட்டாங்க.
சார். எத்தனையோ ஸ்கூல்ல நடக்குதுங்க சார், எத்தனையோ ஸ்கூல்ல நடக்குது.
அந்த பொண்ணு தானா பத்திக்கிட்டாலும் சவுண்டு வரும்.
ஆனா இந்த மாதிரி ஒரு எங்கேயுமே நாங்க கேள்விப்படல.
மொத்தம் 150 பிள்ளைகள் அந்த ஸ்கூல்ல படிக்க 8ஆ போற அந்த ஸ்கூல் இருக்கு.
எத்தனையோ ஸ்கூல்ல நடக்குது.
அந்த ஸ்கூலோட நிலைமை வந்து பார்த்தா மிக மோசமா இருக்கு. இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பாதையவே அவங்க சுத்தம் பண்ணியிருக்காங்க.
எத்தனையோ நாள் நாங்க வரவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டோம் சார், அந்த ஸ்கூலுக்கு நடவடிக்கை எடுக்கல. எங்க குழந்தைகள இருந்து எல்லா குழந்தைகளும் படிக்க வர்றாங்க.
ஓட்டு கேட்க மட்டும் வருகின்ற அரசியல்வாதிகள் ஒரு மக்களோட அந்த தொகுதிக்குள்ள மக்களோட அடிப்படை தேவைகளை கூட வந்து யாரும் பார்க்க வரல. அது இந்த குழந்தையோட மரணத்துல வந்து மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அந்த பொண்ணோட சடலம் இருந்த இடத்துக்கும் பள்ளிக்கூடமும் ரொம்ப பக்கத்துல. யாரோ ஒருத்தர் திட்டமிட்டு இந்த பொண்ணை வந்து கொலை செய்ய முயற்சிருக்காங்க. இதை அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த குற்ற சம்பவத்துல செஞ்சவனோட குற்றவாளியை கடுமையாக தண்டனை தண்டிக்கணும். இனிமே இந்த சம்பவம் நடக்காம இருந்தா மட்டும்தான் இந்த மக்களோட குழந்தைகளை இந்த ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க.
எந்த ஸ்கூலுக்குமே அனுப்பி விடுறதே அதாங்க எந்த ஸ்கூலுக்குமே நம்பி அனுப்பி
எந்த ஸ்கூலுக்குமே நம்பி
இப்ப பயமா இருக்கு.
போக மாட்டேங்குதுங்க சார்.
பொம்பளை பிள்ளைகளை வீட்டுல தனியா இப்ப வீட்டுல விட்டுட்டு போக இப்ப பயமா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல வந்து இவங்க வந்து கேஸை இப்ப அதா பத்திக்கிச்சுன்ற மாதிரி முடிக்க பாக்குறாங்க. ஆனா அது அதா பத்திக்கிட்டாலும் சவுண்ட் வரும்.
தீ விபத்துக்கான
ஏன்?